விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பழத்தோட பேர் வந்து Surinam Cherry அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரமா இருக்கட்டும், இதோட பழங்களா இருக்கட்டும், ஒரு தனித்துவமான சிறப்புங்க. என்ன காரணம்னா, இந்த மரம் ஃபுல்லாவே பழங்கள் வந்து காய்ச்சி அவ்வளவு அருமையா இருக்கும். அதே நேரத்துல இதோட இலைகள் இருக்கு பாத்தீங்களா, இதோட இலைகளும் பார்த்து பாத்தீங்கன்னா கலர் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு சீசன்ல வெயில் காலங்கள்ல அப்படியே ஒரு இளஞ்சிவப்பு, அதாவது சின்ன இலைகளா இருக்கிறப்ப ஒரு சிவப்பு கலர்லையும், அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நல்ல பச்சை கலரா வந்து சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பூக்கள் வந்து கொத்து கொத்தா காய்க்கும். இன்னைக்கு நம்ம இப்படி ஒரு அருமையான ஒரு பழம், இதை சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. பட் இரு நல்லா பழுக்காத பழங்களை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த பழங்களை நீங்க விரும்ப மாட்டீங்க. இந்த பழங்களை பத்தி நம்ம நல்ல ஃபுல் டீட்டெயில்ஸா தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதை பொதுவா உலகங்கள்ல வாய்வழி சொல்றது வந்து Surinam Cherry அப்படின்னுவாங்க. இது தாவரவியல் பேரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா Eugenia Uniflora அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மிட்டேசி அப்படின்ற தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்ததுங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் இருக்கு. என்ன சொல்லுவாங்கன்னா pitanga cherry, Surinam cherry, Brazilian cherry, cane cherry, செரிச்சியர் cherry, அப்புறம் மாங் மாங்கி மோங்கி செரி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர்ல வந்து அழைப்பாங்கங்க. இதோட தாயகம்னு பார்த்தோம்னா தென் தென்மண்டல தென் அமெரிக்கா இருக்கும் பாத்தீங்களா, அந்த பகுதிகளில் இருந்து தான் உலகம் எங்கு வந்து பரவுச்சு. இப்பவும் பாத்தீங்கன்னா இந்த மரத்தை பொறுத்தவரை ஒரு ஈஸியா வளரக்கூடியது, ஈஸியா வந்து காய்க்கக்கூடியது. இதை வந்து சில நாடுகள்ல கலைகளாவே பாக்குறாங்க. என்னன்னா இதை இந்த பழங்களை பொறுத்தவரை ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. மரங்கள்ல அவ்வளவு காய்கள் வந்து காய்க்கும், ஆனா நம்ம சாப்பிடக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அளவா தான் இருக்கும். இதை வந்து நீங்க நார்மலா அப்படி என்ன பண்ணலாம், இந்த பழங்களை பொறுத்தவரை எப்படின்னா இது ஒரு சீசனல் ஃப்ரூட் தாங்க. சில நேரங்களில் வெயில் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு எல்லா நேரங்கள்லையுமே காய்க்கும். பொதுவா சீசன் அப்படின்னு பாக்குறப்ப கரெக்டா இந்த அக்டோபர் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து காய்கள் கொடுக்கும். அதே நேரத்துல வந்து உங்ககிட்ட நல்ல வெயில் இருக்கு அப்படின்னா வருஷம் ஃபுல்லாவே இந்த பழங்கள் வந்து சாப்பிடலாங்க. இது ஒரு அலங்கார செடின்னு கூட சொல்லலாம். எதனாலனா இதுல காய்க்கக்கூடிய காய்கள் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே ஒரு சீரியல் செட்டு லைட்டு போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா காய்கள் வந்து அப்படியே பச்சை கலர்ல மஞ்சள் கலர்ல ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர்ல மாறும். அப்புறம் சிவப்பு கலர்ல, கடைசியா கருஞ்சிவப்பு கலர்ல இருக்கும். இந்த மரங்களை பொறுத்தவரையே ரெண்டு விதமான மரங்கள் இருக்கும். இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பொதுவா வந்து என்னன்னா கருப்பு சூரினம் செரி, இன்னொன்னு வந்து சிவப்பு அப்படின்னுவோம். அந்த கருப்பு அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அது நல்லா அடர் கருப்பா இருக்கும். அதோட இனிப்பு சுவை வந்து இந்த சிவப்புல வந்து குறைவுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அது அந்த அளவுக்கு வந்து இனிப்பா இருக்கும். இந்த பழங்களோட டேஸ்ட் எப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பழங்களை நார்மலா அப்படியே நல்லா கருப்பு சிவப்பு ஆனதுக்கு அப்புறம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு இனிப்பு, ஒரு புளிப்பு, ஒரு கசப்பு, அந்த மாதிரி மூணும் கலந்து இருக்கும். நல்ல பழத்த பழங்களை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்குங்க. இந்த மரங்களை பொறுத்தவரை ஒரு அதிகப்படியா எட்டு மீட்டர் உயரம் வந்து வளரக்கூடியது.
இதுக்கு பராமரிப்பு அப்படின்லாம் ரொம்ப கிடையாதுங்க. நல்ல ஈஸியா வளரக்கூடியது, எல்லா வித கிளைமேட்லயும் வளரக்கூடியது. தொட்டியில வளர்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து பலன் பெருசாவே இருக்காதுங்க. அதே நேரத்துல பெரிய கட்டுமானத்துக்கு வந்து பயன்படுமா அப்படின்லாம் வந்து சொல்லிட முடியாது, பெரிய அளவுக்கு இருக்காது. இதோட பூக்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வெள்ளை கலர்ல பாக்குறதுக்கே அப்படியே சின்னதா வந்து பூக்கும். ஒரு பாக்குறதுக்கே ரொம்ப அருமையா இருக்குங்க. இதோட பழங்களை பொறுத்தவரை நம்ம இப்ப நீங்க குடம்புளி பார்த்துருப்பீங்களே, அதே மாதிரிதான் அப்படியே ஒரு அப்படியே சேப்பு ஒரு ஆரஞ்சு சுளைகளை உரிச்சதுக்கு அப்புறம் உள்ள எப்படி இருக்கும் அதே மாதிரிதான் இருக்கும். கருப்பு கலர்ல இருக்கும். இது நிறைய வந்து ஒரு என்ன சொல்லலாம், நம்ம சாப்பிட்டா வந்து சில கால்சியம் இருக்கணும், சில வந்து பாத்தீங்கன்னா நிறைய புரதம் இருக்கணும். அந்த மாதிரி வைட்டமின் சி, அப்புறம் புரோ விட்டமின், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுல இருக்குங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், பொதுவா பழங்கள் கிடைக்குது அப்படின்னா அப்படியே சாப்பிடலாம். இல்ல அப்படின்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அதுல ஜாமு, ஏன் இதுல சில நாடுகள்ல ஒயின் கூட தயாரிக்கிறாங்கன்னா பாருங்களேன். அதே நேரத்துல இதோட இலைகளை வந்து பாத்தீங்கன்னா ஈ வெரைட்டி, அதாவது பூச்சி வெரைட்டியா கூட பயன்படுத்துவாங்க. இலைகளை என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டு வாசல்ல வந்து பரப்பி வச்சிருவாங்க. அப்ப அதுல நம்ம மிதிச்சுட்டு போறப்ப ஈகள் ஈக்கள் வந்து அண்டாதுங்க. ஸோ அதே நேரத்துல உங்களுக்கு மருத்துவ பயன்பாடும் இதுல நிறைய இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா சிலர் இதை வந்து தேயிலையா பருகி வலி நிவாரணி, அப்புறம் வந்து ஒரு ஆஹ் அலர்ஜி எதிர்ப்பு, அதே நேரத்துல இதுல வந்து எண்ணெயெல்லாம் எடுத்து சில நோய்களுக்கு வந்து பயன்படுத்துறாங்க. ஆனா சமீப காலத்துல வந்து பெருசா வந்து கிடையாதுங்க. இதெல்லாம் உள்ளூர் பயன்பாட்டுக்கு தான் சொல்ல முடியும். இப்படி வித்தியாசமான மரங்களும் சரி செடிகளும் சரி உலகமெங்கும் பரவிக்கிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியா வாங்கி நம்ம ஊர்லயும் வளர்க்கலாங்க. இதை வந்து நிறைய இந்தியா ஃபுல்லா நீங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டுல நான் சென்னையிலேயே என்னோட என்னோட நண்பர் வீட்டுல வந்து இருக்குங்க. வருஷம் ஃபுல்லாவே அவருக்கெல்லாம் காய்கள் தரும். ஆனா எங்க ஊர்ல வந்து அளவா தான் தரும். நீங்க வளர்க்கணும் அப்படின்னா நீங்க கடைகளில் போய் கேட்குறப்ப சொரினம் செரி அப்படின்னு சொல்லி நர்சரியில கேட்கலாம். இதை வாங்கி நீங்க வந்து வளர்க்குறது ஒரு குறிப்பிட்ட ஒரு அடி ரெண்டு அடி வர்ற வரைக்கும் நீங்க தொட்டியில வளர்த்துக்கலாம். இல்ல எனக்கு ஒன்றும் வந்து எல்லா வளங்களும் இருக்கு, தண்ணி தேங்காது அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், நல்ல நிலங்கள்லயே நடலாம். நீங்க பொதுவா வந்து இந்த செடியை பொறுத்தவரை ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளே காய்க்கக்கூடிய தன்மை இருக்கு. ஆனா பெருசாலாம் உங்களுக்கு பலன் தராது. ஏதோ ஒரு ஒரு செடி ஒரு பழம் ரெண்டு பழம் தான் தரும். ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்பயுமே நிறைய பழங்கள் கொடுக்கும். மரம் ஃபுல்லாவே கொத்து கொத்தா காய்க்குங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம் தாவரங்களை பத்தி. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் தாவரங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த உலகத்திலேயே வந்து ரொம்ப ஒரு இனிமையான விஷயம் அப்படின்னா நம்ம ஒரு தனிமையில ஒரு பழ காட்டுக்குள்ள நடந்து போய் அந்த பழங்களை பிடுங்கி சாப்பிட்டு பாருங்களேன், அதோட டேஸ்டே வந்து சொல்லவே முடியாது. அது மாதிரி நமக்கு சந்தர்ப்பங்கள் வந்து நிறைய இடங்கள்ல கிடைக்கிறது இல்லை. ஆனா உங்களுக்கு அந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கேரளாக்குள்ள டிராவல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஒரு முக்கியமான ஒரு ஏரியா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மேங்கோ மிடோஸ் அக்ரிகல்ச்சர் தீம் பார்க்னு ஒன்று சொல்லி ஒன்று இருக்கு.
கேரளால கோட்டயம் பக்கத்துல. அங்க போய் பாருங்க. அங்க நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு தீம் தீம் பார்க் தான். அதாவது அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் மரங்களை பத்தி கத்துக்கலாம், பழங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாம். நீங்க அதே மாதிரி டூர் போடுறப்ப பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் போய் பாருங்க. ஏன்னா அப்பதான் பழங்களோட சீசன் வந்து அதிகமா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய விஷயங்கள் கத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு கண்டிப்பா ஒரு வித்தியாசமான பழங்களோட நிறைய விஷயங்களோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.